கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில எப்போது என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும், எப்போ இந்த சூழ்நிலை மாறும், எப்போ இந்த நிலைமைகள் எல்லாம் என் வாழ்க்கையில சரியாகும் என்று சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வாழ்க்கையை சஞ்சலத்தோடு நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். வேதத்துல ஆண்டவர் செய்த முதலாவது அற்புதத்துல நாம சில படிப்பினைகளை புரிந்து கொண்டோமானால் நாம எப்படி நிதானமாய் கர்த்தருக்குள்ள இருந்து அற்புதத்தை வாழ்க்கையில பெற்று கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். யோவான் 2வது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கானாவு கல்யாணத்துல அவர் செய்த அந்த தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின அந்த அற்புதத்துல வந்து நம்ம மூன்று விதமான பாடங்களை தெரிந்து கொள்ள போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தாய் மரியாள் இயேசுவினிடத்துல வந்து சொல்லுகிறார்கள், திராட்சை ரசம் குறைவு பெற்று போயிற்று, இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார் அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்றாங்க. ஆனா அங்க இயேசு கிறிஸ்துவினுடைய ரிப்ளையை நம்ம பார்த்தோம்னாக்கா, பதிலை பார்த்தோமானால் அதுல 4வது வசனத்துல பாருங்க, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லி சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதம் நிகழ்வதற்கென்று ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார். அது அந்த காலத்துல, அந்த நாள்ல, அந்த சரியான நேரத்துல அந்த அற்புதம் நிகழும். அதுவரையிலும் நாம் என்ன செய்யணும், என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னாக்கா, பொறுமையோடு விசுவாசத்துல அவருக்குள்ள காத்திருக்க வேண்டும். அவருக்குள்ள நாம காத்திருந்தோமானால் அப்பொழுது அந்த குறித்த நேரம் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அற்புதமாக்கப்பட்டது நிகழ்த்தப்படும். கர்த்தர் அதை செய்வார். அடுத்தபடியாக 5வது வசனத்தை நாம கவனித்து பார்த்தோம் என்றால், அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். அப்போ வேலைக்காரர்களுக்கு மரியாள் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க. இப்போ ரெண்டாவது விஷயம் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் என்னன்னாக்கா, விசுவாசத்தோடு நம்ம காத்திருக்கிற இந்த காலகட்டத்துல நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சும்மா விசுவாசத்துக்கு மட்டும் அவர் செய்வார் செய்வான்னு சொல்லிட்டு இருந்து விடாமல், நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன சொல்லுகிறாரோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யணும். அப்போ நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? வேதத்துல பார்த்தோம்னா நிறைய காரியங்களை, சத்தியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரித்து நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறபடி நம்முடைய வாழ்க்கையில இந்த காத்திருக்கும் காலத்துல நம்மளை சரி பண்ணி கொண்டு எதெல்லாம் விட வேணுமோ அதெல்லாம் விட்டு, எதையெல்லாம் நம்ம கடைபிடிக்க வேண்டுமோ அதையெல்லாம் செய்து அவருக்குள் விசுவாசத்துல நிலைத்து நின்று காத்திருப்போமானால் அப்பொழுது ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். மூன்றாவது ஒரு காரியமும் இருக்குது, அது ரொம்ப முக்கியமானது. அதில் நல்லா கவனிச்சு பாருங்க.
7வது வசனத்துல பாத்தீங்கன்னாக்கா இயேசு கிறிஸ்து அங்க வேலைக்காரரை பார்த்து சொல்லுகிறார், ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள். அப்போ அங்க புதிய ஜாடிகள் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அற்புதம் எப்பொழுது நிகழ்த்தப்படும் என்பதை ஒரு விஷயத்தை இங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம எம்டி ஆக்கப்படணும். அப்போ எம்டிக்கு முன்னால என்ன இருக்கும்? அதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கும். அப்போ நம்ம உலகத்துல பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம எத்தனையோ விஷயங்களை கற்று வந்திருப்போம், நமக்கு சொல்லி கொடுத்திருப்பார்கள், அல்லது நம்முடைய புரிதல்கள் பலவிதமா இருக்கும். அதன் மூலமாக நம்முடைய எதிர்பார்ப்புகள் உலகத்துக்கு ஏற்றவைகளா இருக்கும். ஆனா இப்ப ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டு விசுவாசிக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு புதிய அனுபவத்தை தருகிறார். நல்ல மனமாற்றம் உருவாகி இருக்கும். அப்போ வேதத்தை படிச்சு தெளிஞ்ச நாம நிறைய விட வேண்டிய காரியங்களை விட்டு இருப்போம், மாற வேண்டிய காரியங்களை மாறி இருப்போம். இப்போ நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய சிந்தைகளும் மாறி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பழைய காரியங்கள் எல்லாம் நமக்குள்ள இருந்த அந்த சிந்தைகள்ல இருந்த அந்த எண்ணத்துல இருந்து இந்த பழைய காரியங்கள் இருக்குல்ல, பழைய சுவாபங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் விட்டுட்டு பழைய விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். உலக பிரகாரமான ஒரு எதிர்பார்ப்பு என்று சொல்லுவோமானால், உதாரணத்துக்கு பார்த்தீர்கள் என்றால், எனக்கு நான் இப்படி ஒரு 4 வீடு இருக்கணும், ஒரு 2 கடை இருந்ததுன்னா அதுல ஒரு வருமானம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு சில எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். இது நியாயமானவைகளாய் கூட தெரியலாம். ஆனால் கர்த்தர் யாருக்கு எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானித்து வைத்திருக்கிறார் அல்லவா? உங்களை ஆசீர்வதித்து சம்பூரணமாய் வழி நடத்த அவர் வல்லவர். ஆனா எனக்கு இதுதான் வேணும், இதுதான் இருக்கணும்ட்டு நாம ஏதோ ஒரு வழியில யோசித்து கொண்டு இருந்திருப்போம். ஆனால் அது முக்கியமல்ல. கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு அவருக்குள்ளாக இருந்து என்ன எனக்கு செய்ய சித்தமாய் இருக்கிறீரோ அதை நீர் செய்யும் என்று சொல்லி அந்த அற்புதத்திற்காக நம்முடைய வேதனைகளை எல்லாம் சொல்லி இந்த காரியம் எல்லாம் மாறணும்னு எதிர்பார்த்து நிற்கும் போது அவர் குறைவானதை அல்ல நிறைவானதையே தருகிறவராய் இருக்கிறார். அப்ப பாருங்க, எம்டியா நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தை, நம்முடைய மனசு எல்லாமும் அதுல ஒன்றும் இல்லாதபடிக்கு அதை தூய்மையாய் வைத்து ஆண்டவரை எதிர்பார்த்து காத்து இருக்கும் போது அவர் அவருடைய சித்தத்தின்படி நம்மளை ஆசீர்வதிக்கும் போது ஒரு நிறைவான மனமகிழ்ச்சியும் சம்பூர்ணமான ஆசீர்வாதமுமாய் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிலையான ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையில வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த நிலையான ஆசீர்வாதம் தான் என்னைக்குமே மாறாதபடிக்கு அதற்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம நிலைத்து நின்று ஆவிக்குரிய ஜீவியத்திலும் சரி உலக வாழ்க்கையிலும் சரி சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள்ளாக வளர முடியும், வாழ முடியும். இதை கிறிஸ்தவர்களாகிய நாம் புரிந்து கொண்டு இதன்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில எத்தனை பேர் நீங்க அற்புதங்களை எதிர்பார்த்து என் வாழ்க்கையில இந்த சூழல்கள் மாற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தந்து ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி உங்களை மேன்மையாக நடத்த போகிறார். விசுவாசிப்போம், அற்புதத்தை காண்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.